Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மறுமாற்று திருத்தாண்டகம். அதாவது தர்மசேனர் சைவம் போந்தார், இனி நம் சமயம் விழும் என்று எண்ணியவராய் மன்னனிடம் இனி நீ சமயம் அழியும் என புகழ மன்னனும் சிலரை தர்மசேனரிடம் அனுப்பி அவரை அழைத்து வருமாறு பணித்தார். வந்தவருக்கு தர்மசேனர் மறுமொழி தருகின்றார். அதுதான் மறுமாற்று திருத்தாண்டகம் என்று இத்திருப்பதிகம் பெயர் பெற காரணமாயிற்று. இதோட பதிக வரலாறு பற்றி நம்ம ஷார்ட்டாக சுருக்கமாக பார்த்துடலாம். திலகவதியாரின் வேண்டுகோளுக்கிணங்க பெருமான் மருள்நீக்கியாருக்கு கொடிய சூழ நோயை கொடுத்து ஆட்கொள்கிறார். மீண்டும் சைவ சமயத்திற்கு வர செய்தார் இல்லையா? இதனை அறிந்த சமணர் தன் சமயம் இனி தேராது என மறந்து இந்நிலையில் நாடாளும் மன்னன் பல்லவ மன்னன் அரியின் தானும் சைவனாகி நம்மை தவிர்ப்பான், இனி நாம் பிழைப்பு நடவாது என்று எண்ணி மன்னனிடம் சென்று, வேந்தனே, தர்மசேனர் நம் சமயத்தை விடுத்து சைவம் புகுந்தார். அதற்கு காரணமாக பொய்யாகத்தான் அவர் சூளை நோய் என கூறியும் அதை தவிர்ப்பதை சடமொழி கொண்ட திருசடை கடவுளே எனவும் கூறினார். இனி அவர் நீ சார்ந்த சமயத்தையும் நாம் சேர்ந்துள்ள சமணத்தையும் அழிப்பது உறுதி என கூறுவோம். இதனால் வெகுண்ட மன்னன் வந்து அமைச்சர்களை நோக்கி, ஈண்டு நீங்கள் போய் தர்மசேனரை வந்து அழைத்து வாரும்னு ஆணை பிறப்பித்தார். மன்னர் ஆணை சிறை மேற்கொண்டு அமைச்சர் எல்லாரும் போய் கூப்பிட்றாங்க. திருவதிகையை நோக்கி புறப்பட்டனர். அடியாரை கண்டு அந்த அதிகார கூட்டத்தினர் மன்னரின் ஆணையை கூறினார். அதற்கு மறுமொழியாக நாவுக்கரசர் திருவாய் மலர்ந்தருளியதே இத்திருப்பதிகம். இத்திருப்பதிகம் பெருமானின் அடியவராயின் பெருமையை தெளிவாக விளக்கும். ஆறாம் திருமுறை முழுவதும் திருத்தாண்டகங்களால் தொடுக்கப்பட்டவனாகும். 27 எழுத்து முதலாக பெற்று வரும் அடிகளாகிய செய்யுள் தாண்டகமாகும். இப்போ திருத்தாண்டகம் திருச்சிற்றம்பலம் திருமுறையில் 698. நாமர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில் இல்லோம் ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமருக்கு குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்கம் வெண்குழையோர் காதிர் கோமார்க்கே நாமென்று மீளா ஆளாய் கொய்யம் மலர் சேவடி இணையே குறுகினோம். யாருக்கும் ஆட்படாதவராகிய தன்மை கொண்ட சங்கரன் என பெயர் பெற்று சங்கு வெண்குழையை ஒரு செவியில் அணிந்தவனும் அத்தலைவனாகியவனும் நாம் மீளா அடிமை கொண்டு விளங்கி அப்போதுதான் கொய்த மலருக்கு ஒப்பான சிவந்த இணையடிகள் உடையவரை நாம் அடைந்தோம். ஆதலால் நாம் எவருக்கும் இவ்வுலகில் உயர்ந்து நிற்கும் எத்துணை பெரியாருக்கும் அடிமை குடிமகனாக நாங்கள் அமைந்திலோம். கூற்றுவனுக்கு அஞ்சோம், நரகத்திற்கு செல்லோம், அங்கு இடர்கொள்ளோம், பொய் பேசல் அறியோம், எக்காலத்தும் களிப்போடு இருப்போம், பிணி இதுவென அறியோம், யாரிடத்தும் சென்று ஏதேனும் ஒன்று வேண்டி கூனி குறுகி பணிந்து நில்லோம், என்னாலும் இன்பமே அன்றி துன்பமில்லை அப்படின்னு சொல்கிறாரு. நரகத்தினுள் செல்வோர் ஒரு கால் செல்லும் நிலைவரினும் இடர்படோம், நரகத்தில் இடர்படோம் என்று பாடல் ஊதுவார். அகலமே இடமாக ஊர்கள் தோறும் அட்டுண்பர் இட்டுண்பர் விளக்கார் ஐயம் புகலிடமாம் அம்பலங்கள் பூதேவி யுடன் கிடந்தார் புரட்டால் பொய்யன்று மெய்யே இகலுடைய விடையுடையான் என்று கொண்டேன் இனி ஏதும் குறைவில்லோம் இடர்கள் தீர்ந்தோம் துகிலெடுத்து பொன் பூண்டு திரிவார் சொல்லும் சொற்கேட்க கடவோம் துரு சற்றறிவோம். அகன்ற உலகில் ஊர்கள் தோறும் இல்லறத்தில் சமைத்து உண்பவர் சிவனடியார்களுக்கு அவ்வுணவை தந்து உண்ண செய்பவர். அதனால் அவ்வடியார்கள் இல்லம்தோறும் சென்று இறங்க வேண்டியதில்லை. அப்பெருமக்கள் தங்குவதற்கு அம்பலங்கள் உள்ளன. பூமாதேவியான இம்மண்ணுலக மாது எம்முடன் இருத்தலால் இடையூறும் இல்லை. இது பொய்யன்று. போரிடத்தக்க வலிமையை கொண்ட விடையை தன் வாகனமாக கொண்டவர் எம்மை ஏற்றும் கொண்டான். இனி குறைவே இல்லை, இடரும் இல்லை. சிறந்த ஆடையோடு பொன் ஆபரணங்களை தரித்து திரிபவர்கள் சொல்லை யாம் கேட்க மாட்டோம். அதனால் குற்றமற்றவரானோம். வாராண்ட கொங்கையர் சேர் மனையிற் சேரோம். மாதேவா மாதேவா என்று வாழ்த்தி நீராண்ட புரதாயம் ஆடப் பெற்றோம். நீரணியும் கோலமே நிகழப் பெற்றோம். காராண்ட மழை போல் கண்ணீர் சோர கண்மணமே நன்மணமாய் கரையப் பெற்றோம். பாராண்டு பகட்டே திரிவார் சொல்லும் பணி கேட்க கடவோம் பற்றற்றோமே. நாம் பற்றற்றவர். ஆதலால் யானையின் மேல் அமர்ந்து உலகினையாளும் வல்லமை படைத்த மன்னர்களின் ஆணைகளை செவி மடுக்க மாட்டோம். வாரால் இழுத்து கட்டப்பட்டுள்ள கொங்கைகளை கொண்ட மகளிரோடு சேர்ந்து வாழும் இல்லறத்தார் நிலையன்று யாம் பிரிந்து தனித்தே வாழ்கிறோம். சமணரிடம் பழகிய நிலையில் பெற்ற தீய பழக்க வழக்கங்களை ஒழிய பெற்று அதிகாலை எழுந்து நறுநீராடி நீரணியும் நற்பழக்கம் சைவம் சார்ந்த பின் பெற்றேன். மன்னரின் ஆணைக்கோ இல்லுறவற்றை கட்டுப்படுவர். யாம் பற்றற்ற துறவி. அவரின் ஆணை எனக்கு ஒன்றும் செய்யாது. இல்லறத்தாரே மன்னன் ஆணை நிற்றல் வேண்டும். யாம் துறவி, அவ்வாறு நின்றல் வேண்டாம் என்று நாவையரின் மன உறுதி இதில் தெரிகிறது.
இறைவனை நினைத்து உருகாது இருக்கும் கல்மனம் மனம் கல்மனம் ஈண்டோ கல்மனத்தை கரைக்கும் சக்தி கொண்டது. அடியாரின் அன்பு மனம் அது தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி கல்நாரி உரித்தென்ன கல்லை பிசைந்து கனியாக்கி என்பார் திருவாசகமுடையார். சூழற்ற மேகம் மழை நீரை தருவதைப் போல அவர் கண்ணினின்று சொரியும் நீரே அவர் அன்புடையார் அருளாளர் அடியார் என காட்டிவிடும். கற்போல மனம் கனிவித்த சேந்தனார் கனகென்னா உள்ளம் கல்வேன் என்பார் கருவூர் தேவர். அருணை மாமுனிவர் நெஞ்சக்கனலும் நெகிழ்ந்துருக என்பார் பகடு ஈண்ட யானை. உறவார் உருத்திர பல் கணந்தேத்தினார்கள். உடுப்பனோ கோவணத்தோடு தீ ஆளுவாள் மன்றே. செருவாரும் செஞ்சு செரமாட்டார் தீமைதனும் நன்மையாய் சிறப்பதே பிறப்பிற் செல்லோம். நரவார் பொன்னிதழ் நறு தாரேன் சீரா நமசிவாயம் சொல்ல வல்லோம் நாவால். சுரவாரும் கொடியானை பொடியா கண்டு சுடர்நயன சோதியே தொடர் உற்றோம். சிவ வேடங்கள் கொண்ட சிவனடியார்கள் அவனுக்கு உறவாகி கோவண ஆடையை உடுத்துவார்கள். பகைவரின் சீற்றத்தால் தாக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் தீமையும் நன்மையாக விளங்கும். பிறப்பற்றவர்கள். தேன் நிறைந்த பொன் போல திகழும் கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமானின் திருப்பெயரான திருவைந்தெழுந்தினைச் சொல்ல அவர்கள் வல்லவர்கள். மீனை கொடியாக உடைய மன்மதனை எரித்து சாம்பலாக்கிய நெற்றிக்கண் கொண்ட இறைவனையே அவர்கள் தொடர்புகளாதால் யாம் எதற்கும் அஞ்சோம். என்றும் நாம் யாவருக்கும் இடைவோம் அல்லோம். இருநிலத்தின் எமக்கெதிரார் வாருமில்லை. சென்று நாம் சிறு தெய்வம் சோர்வோம் அல்லோம். சிவபெருமான் திருவடியே சேரப்பெற்றோம். ஒன்றினார் குறையுடைய அல்லோம் அன்றே. உறுப்பினையார் சொற்றொழிந்திட போனார். பொன்னோன்றி தலைமாலை அணிந்த சென்னிப் புண்ணியனை நன்னிய புண்ணியத்துள்ளோம். இறந்தாரின் தலைமாலையை அணிந்தவனை யாம் அடைந்து புண்ணிய பயனை பெற்றவரானோம். சிவபெருமான் திருவடியை சேரப்பெற்றதால் யாம் எத்தன்மையிலும் குறைவுடையாமோ. சமணரை விட்டு யாம் நீங்கிய பின்னர் மிக்க நோய் கொண்ட அன்னார் எம்மை விட்டு ஓடிப்போனார். யாம் என்றும் எவருக்கும் எந்நிலையிலும் கொண்ட கொள்கை நின்று பின்வாங்க மாட்டோம். இப்பெரிய நிலவுலகில் எமக்கு எதிரானவர் எவரும் இல்லை. சிறு தெய்வங்களை சேரோம். மூவுருவின் முதல் உருவாய் இருநான் காண மூர்த்தியே என்று 33 தேவர்களும் மிக்கோரஞ்சு சிறந்து வாழ்த்தும் செம்பவழ திருமேனி சிவனே என்னும் நாவுடையார் நமையால் உடையார் அன்றே. நாவலத் தீவகத்திலோ நாதரான காவலரே விடுத்தாரேனுங்கும் கடவோம் அல்லோம் கடுமையோடு களவற்றோம். மும்மூர்த்திகளாகிய நான்முகன் திருமால் உருத்திரன் ஆகியோரின் முதல் உருவானவர் அட்டமூர்த்தியாக விளங்குவர். 33 வகையான தேவர்களும் அவர்களுக்கு மேலானவர் தலைவராக விளங்கும் இந்த பெருமானை திருவடியார்கள் சிவன் என்று பெயரிட்டு அழைத்து எமையாளும் தன்மை உடையவர் என்று அழைப்பார்.
எம்மை அழைத்து செல்ல வந்துள்ள நீவிர் இச்சிறு பகுதியை ஆளும் பல்லவனின் ஏவலர். இஃதன்றி நாவல் தீவனுக்கு உரிமை பெற்ற தலைவர். எம்மை அழைத்து வருமாறு ஆணை பிறப்பித்திருப்பும் யாம் அதை ஏற்கிலும் என்னை பிறர் கடிமையாக்கி செயல் செய்து நவிதலை யாம் என்றும் பெற்றிலும் கடுமையும் களவும் உடையாரே மன்னன் ஆணைக்கு அஞ்சுவர். யாம் இதில் எதனையும் பெறாததால் இவ்வாணையை ஏற்கிலோம். மூவுருவின் முதல் உரு என்று மூவருக்கும் முதலாய் உரு எனவும் இருவகை பொருள்பட நிற்கிறது. 2 4 8 எட்டுருவானவன் சிவன். அவனுக்கு என் குணங்கள் என்பார். இதனை பரிமேலழகர் என் குணத்தான் என்று குறித்துள்ளார். நிற்பனவும் நடப்பனவும் நிலவும் நிலனும் நீரும் நெருப்பினோடு காற்றாகி நெடுவானாகி அற்பமோடு பெருமையுமாகி அருமையுமாகி அன்புடையாருக்கு எளிதாகி அழகலா தற்பரமாய் சதாசிவமாய் தானும் யானும் ஆகுகின்ற தன்மையினை நன்மையோடு பொற்புடைய பேசக்கடுவோம் பெயர் பேசுவன பேசுதுமே பிழையற்றோமே. சிவபெருமான் என்றும் நிலைத்து நிற்பவராய் நிற்பவனாய் நடப்பவனாய் நிலம் நீர் தீ காற்று வானமுமாக மிக நுண்ணிய அணு போன்ற சிறு பொருளிலும் அளவிற்கடைய பெரிய பொருளும் அருமையோடு அன்போடு போற்றப்படுவார்கள். எளியவனாயினும் அளவிட்டு கூற இயலாமலும் உயிருக்கு மேற்பட்ட சதாசிவமாய் தானும் யானுமாய் ஆகின்ற தன்மை கொண்டவனை தன் நன்மையால் பேசுவோம். மனம் வேறுபட்ட பேய்குணம் கொண்டார் எது பேசினும் பேசுக, அது பற்றி யாம் கவல்வதில்லை, யாம் பிழையற்றோம். இறைவன் சரம் அசரம் எனப்படும் அனைத்து பொருள்களாயும் நிலம் நீர் முதலிய எண்வகை பொருள்களாய் மிக நுண்ணியவனாய் மிக பருமனாக உள்ளவன். அடியாருக்கு அணுவினும் அணுவாய் ஆற்ற எளியவனாய் அளவிற்கடையாய் உயிருக்கு மேற்பட்ட சதாசிவமாய் ஆக எல்லாமாய் உள்ளவன் பரம்பொருள். அண்ட பகுதியின் உண்ட பிறக்கும் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. இன்னுழை கதிரின் துண்ண புறைய சிறியவாக பெரியோன் ஈசனை எவ்வுலகினுக்கு இறைவன் தன்னை இமையவர் தம் பெருமானை எரியாய் மிக்க தேசனை செம்மேனி வெண்ணிற்றானை சிலம்பரையனை பொற்பாவை நலம் செய்கின்ற நேசனை நித்தலும் நினையப் பெற்றோம் நின்றுண்பாரே நின் என்னையே நினையச் செய்ய வாசகமெல்லாம் மறந்துமன்றே வந்தீரே மன்னவரார் என்று. நிற்பன நடப்பன அற்பம் இம்மூன்று பண்புகளுமாக பெயராய் அமைந்து உடைய பொருள்களாக மேலும் நின்றன. சிவபெருமானை எவ்வுலகிற்கும் இறைவன் விண்ணவர்க்கும் தலைவன் தீப்பிழம்பு போன்ற ஒளிரும் சிவந்த திருமேனியில் திருவெண்ணீற்றினை குழைத்து பூசியுள்ள பெருமானை மலையரசனின் அழகிய பாவை போன்ற மகளான உமையை மிக்க விரும்புகின்ற நேசனை யாம் நாடேறும் போற்றி வணங்கி பெரும் பேறுகள் பெற்றோம். நின்று உண்பர்களான சமணர் எம்மை நினைத்து கூறிய உறுதியான சொற்கள் அனைத்தும் அப்போதே அவர்களை விடுத்து வந்த போதே யாம் மறந்தோம். நும் அரசன் பணியை சமணர் கேட்பார். சிவனடையார் அதை செவிமடுப்பாரோ? ஆதலின் நீவிர் வாளா இங்கு வந்தது ஏன்? நும் மன்னர் தாம் யாவர்? மன்னரால் குறிப்பிடப்பட்டவர் தாம் யாவர்? வந்த நுமக்கும் எமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. யாம் யாருக்கும் ஆட்படோம் செல்மீன். சடையுடையானை சங்கக் குழையார் காதன் சாம்பலும் பாம்பு மனித மேனி விடையுடையான் வேங்கை அதன் மேலாடை வெள்ளிப்போர் புள்ளியழை மான்தோல் சார்ந்த உடையுடையானை நம்முடையானை கண்டீர். உம்மோடு மற்றும் உளராய் நின்ற படையுடையானை பணி கேட்கும் பணியோமல்லோம் பாசமர வீசும் படியோம் நாமே. ஈசன் சடைமுடியை உடையவர், திருச்செவியில் சங்கு குடை அணிந்தவர், சாம்பலை திருமேனியில் பூசியுள்ளார், அரவத்தை அணிந்த மேனியை இடபத்தை வாகனமாக கொண்டவர், புலித்தோலினை உடுத்தியவர், வெள்ளி போல் புள்ளிகளை உடைய மான் தோலை மேலாடையாக உடையவர், நம்மையும் அடிமையாக கொண்டு ஆண்டவர் என்பதை அறிவீர். வந்து நும்மோடு மற்றும் பிறர் உம்மோடு உளர் படைவீரர் அலுவர் மற்றும் ஏனையரை சேர்த்து அனுப்பிய மன்னன் பணியினை நாம் கேட்டு பணியோம். யாம் பற்றற்ற அடியவர். நாவார நண்பனை பாடப்பெற்றோம், நாணற்ற நல்லாமை வில்லப் பெற்றோம். ஆவா என்றுமையாளவான் அமரர் நாதன் அயனோடு மார்க்கரிய வரிய அனலாய் நீண்ட தேவாதி தேவன் சிவனன் சிந்தை சேர்ந்திருந்தான் தென்திசை கோன் தானே வந்து கோவாடி குற்றவல் செய்க நின்றாலும் குணமாக கொள்வோம் என் குணத்துள்ளோமே. நாவின் ஆசை தீராம சிவபெருமானையை போற்றி பாடினோம். நாணமற்றவர் என் உடையணியாத சமணர் எம்மை விரும்பாதவாறு விலக பெற்றோம். வா என எம்மை அழைத்து ஆள்பவன் தேவரின் தலைவனான சிவபெருமானே ஆவார். அப்பிரான் நான்முகனும் திருமாலும் அறிவதற்கு அரியவராகி தீப்பிழம்பாக ஓங்கி நின்ற தேவாதி தேவர் எம் சிந்தையில் சேர்ந்திருப்பவர். தென்திசை தலைவனான கூற்றுவனே வந்து என் தலைமையை சொல்லி எம்மை குற்றவேல் செய்த பணித்தாலும் அதனை ஒரு பொருட்டாக யாம் கொள்ளோம். ஏனெனில் எம்பெருமானுக்குரிய என் குணங்களும் எமக்கும் உண்டு. எனவே நீவீர் ஈண்டி நிற்க வேண்டாம், செல்க. கூற்றவனே தனித்து வந்தை எம்மை பணியினும் யாம் அதை ஏற்கிலும். ஈசனே யாம் ஈசன் வேறல்ல அடியார் வேறல்ல என்பதில் அடியார் பெருமையை காண்க. தம் நாவுக்கரையரே நமன் தரும் சிவன் தமர் என்று அகழ்வரே நன்கு என்று அழைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.